மாமேவு நவரத்ன கேயூரமணி மகுட மன்னிப் பொலிந்த முடியும் வஜ்ஜிர நுதற்றிலக வெண்ணீரும் ஓராறு வதன பிம்பத்தின் அழகும் பாமேவு பக்தர்க்கு மடை திறந்தன் பொழுகு பன்னிரு விழி கருணையும் பகரறிய பழமறை பழுதொழுகு சிறுநகை பவழம் சிறந்த வாயும் காமேவு கரகமல பந்தியும் சேவலும் கனகமயிலும் கிங்கிணி காலும் முன்னூலும் வடிவேலும் மென்மேலும் காலும் துலங்க வருவார். தாமோதரானந்த கோவிந்த வைகுந்த சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. கண் கொண்ட பூச்சக்கரவாள கோளத்தை ஒரு கதி கொண்டெழுந்து சுற்றி ககனகூடந்தடவி யுக ஜண்ட மாருத காலொடு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன் மெய்யன்பனென உகந்து விடவரவின் மகுடமொடு ஜட சடன உதறி நடு மேருவொடு பாய்ந்து கொத்தி தின் கொண்ட வல்ல சுர நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விடுத்து மூடி திரை கொண்டடித்தமர சிறை கொண்டனை திலகு திரை கொண்ட மயில் வாகனா தன் கொண்ட நீபமலர் மாலையணி மார்பனே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. துன்னு கைலாயகிரி மேருகிரி கந்தமலை தோகை மலை கையிலை மலைவாய் சோலை மலை மேவிய விராலி மலை மன்னிய சுவாமி மலையும் சிறந்த சென்னி மலை வேலூர் கடம்பவன மேலவயம் திருவருணையின் கோபுரம் திருவாவினன்குடி பரங்கிரி திருத்தணி சிவாச்சலம் திரு ஏரகம் இந்நில மதிக்கும் திருச்செந்தில் முதலான எண்ணப்படாத கோடி எத்தலமும் நீ கருணை வைத்து விளையாடல் விதம் எத்தனை எனச் சொல்லுவே. தன்னை நிகரொவ்வாத பன்னிரு கைவேலனே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
நதி எங்கும் மூழ்கி தலம் தோறும் சுற்றியும் நல்ல நியமங்கள் செய்தும் நான் என்ற ஆணவம் தள்ளினோம் என்று சிவஞானங்கள் பல பேசியும் கதி கொண்ட மௌனியாயஷ்டமா சித்தியோடு கற்பந்தனை புசித்தும் கண்ணிருக மூடி சிவானந்தம் என்று செயல் கண்டிருந்தோம் என்னவும் எதிரொருவர்க்கொருவர் தர்க்கித்து மற்கட்டி படி அனந்த கோடி இதுவல்ல அதுவல்ல என்று போராடுவதும் என்ன வகையோ அருகிலே. சதமென்ன உன்னை நான் நம்பினேன் நண்பனே சரசகோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. நாரத பிரமாதி அமர கிண்ணரகர் நாரதன் முதல் பண்ணவர். நடுக்கம் பொருந்திய எடுக்கன் களைந்திட நடக்கும் குழந்தை வயதில் சூரபத்மாசுரன் கயமுகன் தாருகன் துன்முகன் பானுகோபன் துஷ்ட வஞ்ச கிரௌஞ்சாசுரன் சிங்கனோடு சுற்றிய அறக்கரையெல்லாம் கோர சங்காரரண தூளி படலம் கொண்டு கூராடி உனது வெற்றி கொடியேற இந்திரன் மணி முடியேற வானாடு குடியேற வைத்ததுரையே. தாரணியின் மேவு பரிபூரண உலாசனே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சீலமிகு தற்பரனை உன்னித்த தேக தியானித்தெழுந்து பொங்கி சில்லென்று மெய் மறந்தானந்த மௌனம் ஜெழிக்க குவிந்து கண்ணி ஆழி பொழிய கருணை உள்ளங்கனிந்துருக அன்புருக இன்புருகவே. அங்கம் குழைந்து புழகிக்க நின்றுருகுவார் அப்படியும் என்றறிவனோ. காலம் கழித்துண்டு வீணுலகலைந்து பல காலம் பிரபஞ்சமாய கடற்குட்படிந்தே கிடக்கின்ற பாசங்கடக்கும்படி கருளுவாய். தாள முழுதுண்டு நிலை கண்ட கோதண்டமால் சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. கல்லால் எறிந்து முன்னிச்சிலை தந்து பின் கண்ணை பறித்து வைத்தும் கருது வகை சொல்லியும் செய்ய சிறுமைந்தனை பரிசமைத்தூணமைத்தும் வில்லாலடித்துமோர் பாயனிற்றன்னுடைய விரதஞ்சிழுத்து வித்தும் வேலையில் தூணொடு சுழன்று பிரானுக்கு மெய்யன்பனென நடந்தும் நல்லாரெனப் பேறு பெற்றார்கள் அது பண்டை நாள் செய்த பூசை ஈசன் நன்கிருபையாமென உன் கிருபை அல்லாது நாடுவதும் வேறும் உளதோ. சல்லாப உல்லாச வில்லேறு வல்லாள சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. அற்புதமிக புகழ் திருப்புகழ் விருப்பொடு சொலருணகிரிதனை யுகந்தார். ஆம்புவியில் இன்பமுறு கும்பமுனி முன்பு வர அன்புருக பண்புரைத்தாய். உட்பன வரக்கனொடு சற்பன மனப்பயமுடற்ற நக்கீரன் ஒரு நாள் உன் சலிகை தஞ்சமென நெஞ்சுருக வஞ்ச கிரௌஞ்ச நேர்கிரி பிளந்தார். எப்படியும் உட்படுவினை பயனுலப்பமதை புவியிலே மறுப்பார். இது கலிகாலமென்றென்ன உண்ணாது நான் ஏழையடியேனாகையா தற்பரதயாபர மனோதர மகிழ்ந்துறவு சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. ஈராதமாய சகந்தங்கு இக்கடும் ஜனனம் ஜெழுத்த பின்பும் ஜெகதல மயக்கமதிலே என் குடித்தனம் தீய மருளோரங்கணம் போராடு சஞ்சார பாசபந்தம் இதில் போகமடவாரிணக்கம் பொறிவாயலைக்கு மீதுள்ளபடி முன்வினை போகம் தொடர்ந்த நெவியா ஆறாலும் முடிவுறாதானால் இதற்கு நல் அறிவென்ற தீபம் ஒன்றுண்டு. அவ்வழியிலே மனம் செல்லாமல் அலைகின்ற அடியேனை ஆட்கொள்ளுவார். தாரேறு பன்னிரு புயாச்சல கடவுளே சரசகோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தரு காம மோகமுரு திமி திமிங்கலமிக்க தனலோபவன முதலையா தற்போபவனல் வடவை மூடத்துவம் பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளியொரு குமிழி அஞ்சான பாரிதியில் அலைகின்ற ஜீவராசி அத்தனையும் நீனமேமனொரு விசுவலை அவ்வுயிரில் யானும் ஒருவன் கருதரிய பார பெருங்கடல் கடந்தே கடை தேர வேண்டுமென்றார். கைத்தவணை இல்லை இனி என் செய்குவேன் உனது காத்தவனை கைப்பற்றினே. சாரியமசை நெடிய படை சூரகஜ சிங்கமே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தூய பொறி ஐந்தையும் அடக்கி புலாதிகள் சுழல்கின்ற வழிமறுத்து சுழிமுனை திறந்து மூலாதார மேலா துவாத சாந்தத்தை முட்டி பாவியை உருக்கி பெலாதி வரும் குண்டலியை வவ்வி மேற்கொண்டெடுத்து வாசியை நடத்திய ஓசையை தாவென்று வழிகொண்ட நாத வெளியில் தோயும் பரபிரம்ம பூரண விலாசமது சோதிப்பதென்ன எளிதோ. தொலையாததலை நிலையாததாகையாலுன் பதம் துணையே துணை பற்றினே. தாயக மனோரக மயூர வாகன முருக சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. கண்ணேறு வாராது பிணியொன்றும் சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது கலி என்ற பேயடாது. விண்ணேறும் அணுகாது கண்மவினை தொடராது விஷமச்சுரம் வராது. வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடராது விடம் பரவு ஜந்து மடரா. எண்ணேறு ஜனனங்கள் கிடையாது காலபயம் எள்ளளவுமே இராது. இவ்வேழை கிறங்கி அருள் தெய்வமுனையல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உளதோ. கண்ணேறு கங்கை மலை மங்கையருள் தங்கமே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சரவண பவானந்தனே. சரவண பவானந்தனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. பாலதண்டாயுதபாணிக்கு அரஹரோஹரா. திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரஹரோஹரா. நன்றி ஜி.